Please revolve before starting game. So start பண்ணிடலாம். Three two one. So giveaway match அதில் நாலு பேர் இருக்காங்க. ஸோ டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிங்க. புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கிவ்அவே மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் யார் ஜெயிக்க போகிறான்னு தெரில. அந்த ஏபி பாஸ் கிடையாது ப்ரோ, ஏ பாஸ் ஏதோ ஒன்று ப்ரோ. இப்போ போட்டு தள்ளிட்டாங்க. போடு. இப்போ யார் யாருக்கு? We Vicky A pass அவருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் இன்னொரு ஆள் கிங் டோபிக்கு தான் போட்டி ஏழு கில் அடிச்சிருக்காப்புல இவர். ஏ சரியான டேமேஜியா போடு. விக்கி ஏ பாஸ் வந்து ஜெயிச்சிட்டாப்புல. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் பூயா வின்னர். இவர் தான் ரீடம் கோடு வின்னர். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீடம் கோடு கொடுத்துடலாம். ரீடம் கோடு கிஃப்ட் பண்ணிடலாம். ஸோ பாட் பாட் படக்குன்னு வந்து போட்டுட்டு இது பண்ணுங்கள் கைஸ். ஸோ அனுப்பியாச்சு அவருக்கு. போட்டு வந்து சொல்லுங்கள் bro.
A few moments later.
Mic on bro, mic on பண்ணி சொல்லுவார் நண்பர்களே. ஸோ ஜெயிச்சு அவர் ரீடம் கோடு வாங்கிட்டார். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிங்க நண்பர்களே.